வணக்கம். இன்னைக்கு நாம வீடியோவில் போக்சோ சட்டம் பிரிவுகள் மூணு மற்றும் நாலு இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். முதல்ல பிரிவு மூணு. பிரிவு மூணுல குழந்தையினுடைய யோனி அல்லது அந்தரங்க பகுதி அல்லது வாய், இதில் ஆணுறுப்பை அல்லது விரலை அல்லது ஏதாவது ஒரு பொருளை நுழைத்தாலோ அல்லது குழந்தைகளை இந்த மாதிரியான பாலுறவு செயல்களுக்கு ஈடுபடுத்தினாலோ அது பாலியல் தாக்குதல் என்பதாக பிரிவு மூணுல வரையறை செஞ்சிருக்காங்க. இந்த பிரிவு மூணை செய்யக்கூடிய நபர்களுக்கு என்ன தண்டனை அப்படிங்கிறத பிரிவு நாலுல சொல்லியிருக்காங்க. குறைந்தபட்சமாக பத்து ஆண்டுகள் சிறை தண்டனையும், அந்த பத்து ஆண்டுகள்ங்கிறது அதிகபட்சமாக ஆயுள் தண்டனை வரையும் அபராதமும் விதிக்கப்படலாம். அதே விஷயம் பதினாறு வயதிற்கும் கீழ்ப்பட்ட குழந்தைகளாக இருக்கும் பட்சத்தில் அந்த தண்டனை குறைந்தபட்சம் இருபது ஆண்டுகள் சிறை தண்டனையும் அதிகபட்சமாக ஆயுள் தண்டனை வரை நீட்டிக்கப்படுவதற்கான வாய்ப்பும் அபராதம் விதிக்கப்படுவதற்கான வாய்ப்பும் இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்குங்க.